வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். முட்டுக்காடு ஏரியில் அமைக்கப்பட்டுள்ள மிதவை படகு உணவகம் இன்று திறக்கப்படுகின்றது. முட்டுக்காடு ஏரியில் ரூபாய் ஐந்து கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள மிதவை படகு உணவகம் இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகின்றது. இரண்டு அடுக்குகள், நூற்றி இருபத்தைந்து அடி நீளம், இருபத்தைந்து அடி அகலம் கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த மிதக்கும் உணவக கப்பலை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைக்க உள்ளார். திபெத் நேபாளம் எல்லைப் பகுதிகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். திபெத் நேபாள எல்லையில் ஏழு புள்ளி ஒன்று என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. லொபுசே என்ற பகுதிக்கு கிழக்கே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் கட்டடங்கள் குலுங்கின. ஜல்லிக்கட்டு இன்று மாலை வரை ஆன்லைனில் பதிவு செய்யப்படுகின்றது. ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்கள் காளைகளுக்கு ஆன்லைன் முன்பதிவு இன்றுடன் நிறைவு. Madurai dot N I C dot I N என்ற இணையதளம் மூலம் இன்று மாலை ஐந்து மணி வரை முன்பதிவு செய்யலாம். மதுரை அவனியாபுரம் ஜனவரி பதினான்கு, பாலமேடு ஜனவரி பதினைந்து, அலங்காநல்லூர் ஜனவரி பதினாறில் ஜல்லிக்கட்டு நடக்கின்றது. ஆளுநர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டது. ஆளுநர் மீது பழி சுமத்துவது திமுக அரசுக்கு வாடிக்கையாகிவிட்டது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. மத்திய அரசு உத்தரவுப்படி நிகழ்ச்சிகளில் ஆளுநர் வரும்போது வெளியேறும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா. கனடா பிரதமர் மற்றும் லிபரல் கட்சி தலைவர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ விலகினார். கர்நாடகாவில் முகக்கவசம் அணிய வலியுறுத்தல். கர்நாடகாவில் பொது இடங்களில் மக்கள் முகக்கவசம் அணிய வேண்டும். வைரஸ் தொற்று பரவாமல் இருக்க நெரிசல் மிகுந்த பகுதிகளில் முகக்கவசம் அணிவது அவசியம். கர்நாடகாவில் எச் எம் பி வி வைரஸால் இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாநில சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. அச்சப்பட ஒன்றுமில்லை. எச் எம் பி வைரஸில் அச்சப்பட ஒன்றுமில்லை. இது லேசான சுவாச நோய் தொற்றுகளை ஏற்படுத்துகின்றது. சளி இருந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். முக கவசம் அணியுங்கள். கைகளை நன்றாக கழுவுங்கள். கூட்டத்தை தவிருங்கள். கடுமையான அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகுங்கள் என்று சௌமியா சுவாமிநாதன் டபிள்யூ எச் ஓ முன்னாள் தலைமை விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். எச் எம் பி வி வைரஸ் பற்றி கவலை தேவையில்லை என்று நட்டா தெரிவித்துள்ளார். சீனாவில் ஏற்பட்டுள்ள எச் எம் பி வி நோய் தொற்று தொடர்பாக யாரும் கவலைப்பட தேவையில்லை. மத்திய அரசு நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. இது புதிய வைரஸ் அல்ல என்று சுகாதாரத்துறை நிபுணர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதலில் கண்டறியப்பட்டது.
பல்லாண்டுகளாக உலகம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த வைரஸ் காற்றின் மூலம், சுவாசத்தின் மூலம் பரவக்கூடியது. அனைத்து வயதினரையும் பாதிக்கும். குளிர்காலத்தில்தான் அதிகம் பரவும். வசந்த காலத்தின் ஆரம்ப நாட்களிலும் பரவும். தகுந்த முன்னெச்சரிக்கை இருந்தாலே போதும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம். எச் எம் பி we virus பாதிப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. எச் எம் பி வைரஸ் புதியதல்ல, இரண்டாயிரத்தி ஒன்றில் கண்டறியப்பட்ட வைரஸ் தான். நீண்ட ஆண்டுகளாகவே இந்த வைரஸ் இருப்பதால் பொதுமக்கள் அச்சயம் அச்சமடைய தேவையில்லை. எச் எம் பி வைரஸ் சென்னையில் ஒருவருக்கும் சேலத்தில் ஒருவருக்கும் கண்டறியப்பட்டுள்ளது. இருவரின் உடல்நிலை சீராக உள்ளது. எச் எம் பி வி தொடர்பாக மாநில அரசுகளுடன் மத்திய சுகாதாரத்துறை ஆலோசனை நடத்தி உள்ளது. மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் முக கவசம் அணியவும் வலியுறுத்தியுள்ளோம், தமிழக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நக்சலைட்டுகள் தாக்குதலில் ஒன்பது வீரர்கள் பலியாகியுள்ளனர். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் தாக்குதலில் ஒன்பது பாதுகாப்பு படை வீரர்கள் பலியாகியுள்ளனர். ஐ இ டி வெடிகுண்டுகளை வீசி நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் உயிரிழப்பு. பிஜப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டு ரோந்து முடிந்து திரும்பும்போது நக்சலைட்டுகள் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். சட்டமன்ற நிகழ்ச்சிகள் நேரலையில் ஒளிபரப்ப வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவது தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபு. பொன்விழா கண்ட தமிழக சட்டமன்றத்தின் மரபு எந்நாளும் காக்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலும் தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றியே ஆக வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும் பொழுதும் மரபு சார்ந்த செயல்பாடுகளில் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே மோதல் போக்கு உருவானது தொடர்கதையாகி வருகின்றது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. இந்த போக்கு கைவிடப்பட வேண்டும். மக்கள் பிரச்சனைகள் குறித்தான விவாதங்களே இடம்பெற வேண்டும். ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் அதன் நிகழ்வுகளை உடனுக்குடன் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நேரலை ஒளிபரப்பை நிறுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டமன்றத்தில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையே ஜனநாயக முறையில் நடைபெறும் விவாதங்களை வெளிப்படையாக தமிழக மக்கள் தெரிந்து கொள்வது அவசியமாகும். எனவே சட்டமன்ற நிகழ்ச்சிகள் முழுவதையும் எந்தவித இடையூறும் இல்லாமல் நேரலையில் ஒளிபரப்ப வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என்று தவெக தலைவர் விஜய் தெளிவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநர் ரவியை கண்டித்து வரும் ஏழாம் தேதி திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளன. காலை பத்து மணி அளவில் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.